தாக்கிக் கொன்ற புலியா என தங்களிடம் காண்பிக்க வேண்டும் என கோரி அப்பகுதி மக்கள் புலியை கொண்டு செல்லும் வாகனத்தை வழிமறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு, இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள மாவனல்லா கிராமத்தில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பழங்குடியின பெண்மணியான நாகியம்மாள் என்ற பெண்மணியை வந்து புலி தாக்கி கொன்றதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த பதினேழு நாட்களாக வனத்துறையினர் அப்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தியும் கூண்டு வைத்தும் ட்ரோன் கேமராக்கள் உதவியுடன் அந்த டி தேர்ட்டி செவன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த புலியை வந்து பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை அப்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த அந்த கூண்டில் வந்து புலியானது சிக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து புலியை காண கிராம மக்கள் வந்து ஏராளமானோர் அப்பகுதியில் வந்து குவிந்திருந்தனர். ஆனால் வனத்துறையினர் அப்பகுதியில் வந்து யாரையும் விடாமல், பொதுமக்கள் யாரையும் விடாமல் புலியை வந்து அதாவது கூண்டில் சிக்கிய புலியை வந்து பிளாஸ்டிக் பொருள்களை கொண்டு மூடி பழங்குடியின மக்களுக்கு வந்து காண்பிக்கப்படாமல் வந்து அந்த கூண்டை வந்து வனத்துறையினர் வாகனத்தில் வந்து கொண்டு எடுத்து செல்லப்பட்டது. அப்போது இந்த புலி வந்து பழங்குடியின பெண்ணை தாக்கி கொன்ற புலியா அல்லது வே அல்லது வேறு ஏதோ புலியா எனவும் புலியை பொதுமக்களுக்கு காட்ட வேண்டும் என வனத்துறையினரிடம் வாக்குவாதத்தில் வந்து அப்பகுதி மக்கள் வந்து ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் புலியை காண அனுமதிக்காத நிலையில் பழங்குடியின பெண்ணை தாக்கி கொன்ற புலியை பிடிக்காமல் வேறு புலியை பிடித்துள்ளதாக கூறிய அப்பகுதி மக்கள் வந்து மசினகுடி உதகை செல்லும் நெடுஞ்சாலையில் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பானது ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அப்பகுதி மக்களிடம் வனத்துறை மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கூண்டில் பிடிப்பட்ட அந்த புலியை வந்து காமித்த நிலையில் அப்பகுதி மக்கள் வந்து தற்போது சாலை மறியல் போராட்டத்தை கைவிடப்பட்டுள்ளனர். இதனிடையே இன்று பிடிப்பட்ட இந்த புலி வந்து மைசூர் பகுதியில் உள்ள வனவிலங்கு மீட்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அதனை உடல்நிலையை வந்து பராமரிப்பதாக அடுத்த கட்ட தகவல்கள் வந்து வெளியாகியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
காட்டு காட்டு புளிய காட்டா கொண்டு போகுது. இந்த உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, சாப்பிட கொண்டு போய் ஏமாத்துறாங்க.